Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய மலைகளின் ராணி என அழைக்கக்கூடிய ஊட்டிக்கு சுற்றுலா சென்ற எட்டாம் வகுப்பு மாணவிக்கு நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுற்றுலா தலத்திற்கு ஃபேமஸான ஊட்டிக்கு சுற்றுலா சென்ற பள்ளி மாணவிக்கு நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது சந்தோஷ் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய மனைவிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியின் பெயர் ஜூலிங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலின்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காங்கங்க. இவங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா நல்ல ஹை கிளாஸ் ரிச் ஃபேமிலி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய குடும்பத்துல இந்த ஜூலின்ற பொண்ணு மட்டும் தாங்க இருந்திருக்காங்க. அதனால இந்த ஜூலின்ற பொண்ணு வந்து அப்பா செல்லம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல தாங்க படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் வருடத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு செக்ஷனை தேர்ந்தெடுத்து டூருக்கு கூட்டிட்டு போவது வழக்கங்க. அதே மாதிரி தான் எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஜூலி படிக்கக்கூடிய இந்த கிளாஸ்ல வந்து டூருக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அந்த டூர் எங்கே பிளான் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு தாங்க பிளான் போட்டிருக்காங்க. இந்த ஈரோடுக்கும் ஊட்டிக்கும் ரொம்ப தூரம்லாம் டிஸ்டன்ஸ் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் டிராவல் ஆகும். அதனால உங்களுடைய பிளான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில அதிகாலையில், அதாவது ஒரு மூணு மணிலேருந்து நான்கு மணி பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டயத்துக்கு பஸ்ஸில் ஏறினாங்கன்னா முதல் தடவையாக போகக்கூடிய இடம் வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் தண்டர் தாங்க. அப்படி பிளாக் தண்டரில் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்துற மாதிரி தாங்க பிளானு. அப்படி அந்த ஊட்டிக்கு வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் பிடிச்சிட்டு மறுநாள் ஃபுல்லாக நல்லா ஊட்டியில் சுற்றி இருக்கக்கூடிய இந்த பொட்டானிக்கல் கார்டன் இந்த மாதிரி நிறைய இடம் இருக்கு இல்லையா, படகு சவாரி அந்த மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அன்றைய இரவு வந்து கிளம்புற மாதிரி தாங்க பிளானு. குறிப்பிட்ட சொல்லணும்னா மொத்தம் இரண்டு நாள் பிளான் தாங்க. உடனே இந்த ஜூலி கிட்ட அவங்களுடைய கிளாஸ் டீச்சர் வந்து சொல்றாங்க, யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாருமே பேர் கொடுங்க அப்படின்றாங்க. உடனே இந்த ஜூலின்ற பொண்ணு வந்து பேர் கொடுத்துறாங்க. அதன் பிறகு இவங்களுடைய வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இவங்களுடைய அம்மா கிட்ட வந்து விஷயத்த சொல்றாங்க. உடனே அவங்களுடைய அம்மா வந்து இதுக்கு ஒத்துக்கவே இல்லைங்க. நீ ஒழுங்கா வீட்டிலேயே இரு, நீ எங்கேயும் போக வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டு தான் அவங்களுடைய அப்பா இருக்காரு இல்லையா, அவளை ஏன் அதட்டுறா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி போயிட்டு வரட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டதும் ஜூலின்றவங்க வந்து ரொம்ப அடம்பிடிச்சு ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கட்டாயமா போயாவேன், இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது, எனக்கு அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்கங்க.
உடனே அவங்களுடைய அப்பாவுமே வந்து சப்போர்ட் பண்ணி, நீ நல்லபடியாக போயிட்டு வாமா, நான் உன் அம்மாட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வழி அனுப்பிச்சு வைக்கிறாருங்க. அதே மாதிரி ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இவங்களுடைய கிளாஸ்ல இவங்க மட்டும் போறாங்களான்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுடைய செக்ஷன் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஏ செக்ஷன் பி செக்ஷன்லாம் இருப்பாங்கல்ல, அப்படி எல்லா செக்ஷன்லையும் வந்து நிறைய பேர் வந்து கிளம்பி வராங்கங்க. பொதுவாக டூர்னாலே வந்து ஒரு கிளாஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வரப்போறது இல்லைங்க. அதுல வந்து விருப்பம் உள்ளவங்க மட்டும் தான் வருவாங்க. மீதி பேர் வந்து ஒன்று கிளாஸ்ல இருப்பாங்க. ஒருவேளை ஸ்கூலே இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் தாங்க இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இவங்களுடைய செக்ஷன்ல இருந்து ஏழு பேரா போறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து கைடா வர்றது அவங்களுடைய கிளாஸ் டீச்சர் தாங்க. அதன் பிறகு இவங்களுடைய வீட்டுக்கிட்டே வந்து அந்த பஸ் வந்து நின்றுது. அந்த பஸ்ல வந்து நிறைய பெண்கள் இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு எயிட் செக்ஷன் அப்படின்னா வந்து ஏ செக்ஷன் பி செக்ஷன் நிறைய பேர் ஏறி இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இவங்களுமே போய் சீட்ல போய் உட்காந்துறாங்க. அதன் பிறகு அந்த பஸ்ஸை எடுத்துக்கிட்டு இவங்களுடைய அந்த டிராவலுக்காக வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ஜூலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நெருங்கிய திக் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு தோழிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரே சைட்ல உட்காந்துட்டு நல்லா பேசி அரட்டை அடிச்சு ஜாலியா போறாங்க. அதே மாதிரி காலையில விடிஞ்ச பிறகு இந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் தண்டர் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணி தோராயமாக தாங்க இருந்திருக்கும். அந்த நேரத்துல தான் வந்து இவங்களுடைய ஊட்டிக்கே வந்து கிளம்பி வராங்க. அப்படி ஊட்டிக்கு வந்துட்டு ஒரு ஹோட்டல்ல பார்த்துட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஸ்டே பண்ணணும் இல்லையா. அப்படி அந்த ஹோட்டலில் போய் நெருங்கி போனதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த ரூம் பாய் இருப்பாங்க இல்லையா, அதாவது இவங்களுக்கு பில் கொடுக்கக்கூடிய ரெசிப்டர், அவர்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து நல்லா பால்கனி இருக்கிற மாதிரி வந்து ரூம் கொடுங்க அப்படின்றாங்க. உடனே அந்த ரூம் பாய் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க கூட நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்க எல்லாமே வந்துட்டு அந்த பால்கனி மாதிரி இருக்கக்கூடிய ரூமை வந்து செலெக்ஷன் பண்ணிட்டாங்கம்மா, அதனால நீங்க வந்து வேற ஏதாவது ரூம் சொல்லுங்க, ஏற்கனவே ஒரு பால்கனி ரூம் இருக்குது, ஆனா அந்த ரூம் கொஞ்சம் சரி இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. உடனே அந்த கிளாஸ் டீச்சர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. அப்பயுமே அந்த ரூம் பாய் வந்துட்டு ஒரு மாதிரி நர்வஸாக தாங்க இருந்திருக்கிறாரு. இல்லைங்க அந்த ரூம் வந்து செட் ஆகாது, கொஞ்சம் வந்து கிளியர் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவர் சொல்லக்கூடிய விஷயத்த பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருந்த மேனேஜர் வந்து இவர் வந்து ஏன்னு சத்தம் போடுறாருங்க. உடனே நெருங்கி வந்த அந்த மேனேஜர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ரூமே இவங்க வந்து பிடிக்கட்டும், நீ என்னடா சும்மாவே இருக்க மாட்டியா, நீயா ஓனர் அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போடுறாருங்க. அதன் பிறகு வந்து அந்த ரூம் பாய் வந்து அந்த சாவியை எடுத்துக்கிட்டு அந்த மாடி ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய அந்த பால்கனி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரூம்க்கே கூட்டிட்டு போறாருங்க. அப்படி இந்த பால்கனியோட அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ரூம் கிட்ட நெருங்கி போனதுக்கப்புறம் திறந்து பாக்குறாங்க. எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி ஆல்ரெடி செக் அவுட் பண்ண மாதிரி தான் இருக்குது. உள்ள நல்லா சுத்தமாக தானே இருக்குது, அப்புறம் ஏன் கிளியர் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இந்த டீச்சர் வந்து அந்த ரூம் பாயை பார்த்து கேட்குறாங்க. உடனே அந்த ரூம் பாய் வந்து மறுபடியும் ஒரு விஷயம் சொல்றாருங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த ரூம் வந்து கொஞ்சம் சரி இருக்காது, அதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட ஒரு மறைமுகமாக சொன்னேன். பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்ல வந்து ஒரு மூணு மாசமா வந்து திறந்தபடி இப்படி பூட்டி தான் கிடக்குது. அதாவது பூட்டு தொங்கலைங்க, மற்றபடி அந்த ரூம் வந்து யாருக்குமே விடுறதில்ல. அந்த ரூம் வந்து கொஞ்சம் டேஞ்சருங்க, அந்த இடத்துக்கு யாருமே போயிடக்கூடாது அப்படின்றக்காக தான் இந்த ரூமை விடுறதுக்கு நான் கொஞ்சம் யோசிச்சேன், பார்த்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாருங்க. இந்த விஷயத்தை கேட்டால் அந்த டீச்சருக்கு ஒண்ணுமே புரியலங்க. எதுக்கு அந்த ரூமுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாரு, நம்ம எதுக்கு அந்த ரூம் கிட்ட போக போறோம், ஒருவேளை அந்த சின்ன பிள்ளைகளை வந்து கூட கூட்டிட்டு இருந்திருக்கோம் இல்லையா பெண்களை, அவங்க எதுவும் போயிடக்கூடாது அப்படின்றக்காக வந்து இவங்க ஒரு விஷயம் நோட் பண்றாங்க. உடனே உங்களுடைய ஸ்டூடெண்ட்டை பூரா கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பக்கத்துல இருக்க ரூமுக்கு யாருமே போயிடக்கூடாது, ஏன்னா அந்த ரூம்ல வந்து பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கிண்டலா சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டாவது அங்க யாராவது போகக்கூடாது அப்படின்றக்காக தாங்க இவங்க வந்து சொல்றாங்க.
ஆனா இந்த விஷயத்தை கேட்டதும் ஜூலி மற்றும் அவங்க கூட இருக்கக்கூடிய திக் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு தோழிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கியூரியாசிட்டி தாங்க முடியலங்க. அந்த ரூம்ல பேய் இருக்குன்றாங்களே, அப்ப நம்ம நைட்டு போய் பார்த்தா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற மாதிரி இவங்க பிடிச்சிருக்கக்கூடிய அந்த பால்கனி மாதிரி இருக்கக்கூடிய ரூம் இருக்கு இல்லையா, அதுக்கு கடைசியில வந்து ஒரு கார்னர்ல வந்து ஒரு ரூம் வந்துருக்குங்க. அந்த ரூம் தான் வந்து இவங்க யாருமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து அந்த ரூம் பாய் சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக தாங்க இவங்க பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ரூமும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இவங்க எல்லாருமே பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு மறுபடியும் நம்ம ஏதாவது சாப்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து வெளியே கிளம்பி போயிடறாங்க. அப்படி வெளியே கிளம்பி போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா அவங்க முத நாள் வந்து பிளாக் தண்டர் அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நைட் டின்னரும் சாப்பிட்டுட்டு இவங்க எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. அந்த சமயத்தில் அந்த டீச்சர் வந்து எங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதே அந்த பால்கனி ரூம்ல வந்து நிறைய ரூம்கள் இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் எல்லாரும் தூங்கின பிறகு இந்த ஜூலி மற்றும் அவங்க கூட இருக்கக்கூடிய இரண்டு தோழி இருக்காங்க இல்லையா, தூக்கம் வராமல் எந்திரிச்சு முழிச்சிருக்காங்க. பக்கத்துல இருக்க ரூம்ல வந்து பேய் இருக்குன்னு சொன்னாங்களே, நம்ம போய் செக் பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இந்த இரண்டு தோழிகளும் இந்த ஜூலி மொத்தம் மூன்று பேருங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா டோரை வந்து நைஸா திறந்துட்டு பக்கத்துல இருக்க ரூம் கிட்டேயே நெருங்கி போயிட்டாங்கங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரூம் வந்து பூட்டப்படாம தாங்க இருந்திருக்குது. ஒரு கட்டை மாதிரி வச்சுட்டு லாக் மாதிரி வந்து ஒரு ஆணியில வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அதுதான் அந்த டோரை வந்து லாக் பண்றது. அந்த கட்டையை எடுத்து விட்டுட்டோம்னா நம்ம ரூம்குள்ள அசால்ட்டா போயிடலாங்க. அதே மாதிரி இந்த ஜூலியும் அந்த இரண்டு தோழிகளும் அந்த ரூம்குள்ளேயே நெருங்கி போயிடாங்கங்க. அப்படி உள்ள நுழைஞ்சுக்க அடுத்த நிமிஷமே பாக்குறாங்க, சுத்தி கருவும்னு இருட்டா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு கெட்ட துர்நாற்றம் வந்து வீசி இருக்குதுங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த வீடு வந்து ரொம்ப நாளா பூட்டி கிடக்கு போல, அதனாலதான் இந்த மாதிரி வாடை அடிக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நடந்து போக நடந்து போக வந்து இவங்க மேலே வந்து நூலாம்படம் வந்து படர்ந்துருக்குது. சிலந்தி வலை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து இவங்க மேல வந்து மோதி இருக்குங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே பக்கத்துல இருக்கக்கூடிய சுவிட்ச் போர்டை வந்து தேடுறாங்கங்க. உடனே உங்களுடைய கைக்கு வந்து சுவிட்ச் போர்டு கிடைச்சிருச்சு. லைட்டை போட்டு பாக்குறாங்க, எல்லா லைட்டுமே பிளிங்க் ஆயிருக்குது. ஒரே ஒரு ஜீரோ வாட்ஸ் மட்டும் லைட்டா பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வந்து எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. அதன் பிறகு வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒருவேளை பேய் இருக்குன்னு சொன்னாங்களே, உண்மையிலேயே இருக்குமோ அப்படின்ற மாதிரி இந்த ஜூலியும் இரண்டு தோழிகளும் வந்து உள்ள மறுபடியும் மறுபடியும் நெருங்கி போறாங்க. அந்த ரூமுமே நல்லா பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ரூம் தாங்க. ஏன்னா இங்கே வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரிச் ஃபேமிலி தான். அதனால இவங்க பிடிச்சிருக்கக்கூடிய ஹோட்டல் ரூமே வந்து நல்லா மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் ரூமாக தாங்க பிடிச்சிருக்காங்க. இந்த ஜூலியும் அவங்களுடைய தோழிகளும் நுழைஞ்சிருக்கக்கூடிய அந்த ரூமை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மொத்தம் அந்த ரூம்குள்ளே வந்து மூணு ரூம் அட்டாச் ஆகிருக்குங்க. ஒரு ஹால் மாதிரி ஒரு அமைப்பில் மூணு ரூமு, அதன் பிறகு பின்னாடி வந்து பால்கனி இருக்குங்க. அந்த பால்கனியை வந்து கதவை போட்டு மூடி வச்சிருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல. அதே மாதிரி இவங்க உள்ள நுழைஞ்சிட்டு ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு இவங்க எல்லாருக்குமே வந்து வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு ஆண்மகன்க யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி முணங்கிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து கேட்குது. உடனே இந்த ஜூலி வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த ரூம்ல யாருமே இல்லைன்றாங்களே, ஆனா இப்ப யாரோ பேசிட்டு இருக்க சத்தம் கேட்குது, ஒருவேளை பக்கத்துல இருக்கக்கூடிய ரூம்ல வந்து சத்தம் கேட்குதா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கங்க. ஆனா நான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஒரு கார்னர் ரூம் அப்படின்ட்டு, அதனால அதாங்க எண்டு. அதுக்கடுத்து வந்து ரூமே கிடையாது. அந்த சமயத்துல ஒரே ஒரு ரூம்ல மட்டும் கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேட்டு இருக்குது. இந்த சத்தம் எங்க இருந்து கேட்குதுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ரூம் வந்து மிகப்பெரிய ரூம், அதுலயே வந்து ஒரு மூணு பெட்ரூம் அட்டாச் ஆயிருக்குட்டு. அந்த அட்டாச் ஆன அந்த மூணு ரூம்ல ஒரு ரூம்ல இருந்தாங்க கேட்குது.
அந்த சத்தத்தை கேட்டுட்டு பக்கத்துல நெருங்கி போயிட்டாங்க இந்த ஜூலி. அந்த சத்தம் எப்ப இருக்குன்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒரு நபர் வந்து பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது. திடீர்னு யாரோ வந்து கத்துற மாதிரி தெரியுது, அழுகுற மாதிரியும் தெரியுது. என்னடா அது வித்தியாசமா கேட்குது, உள்ள யாருமே இல்லைன்ட்டாங்க, ஆனா உள்ள யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்குள்ள வந்து எட்டி பாக்குறாங்க. அந்த டோர் லாக் ஆயிருக்கு அப்படின்றனால வந்து டோரை வந்து வலுக்கட்டாயமா வந்து திறக்க பாக்குறாங்க. ஏன்னா அது வந்து பெட்ரூம் அப்படின்றனால எந்த ஒரு ஹோலுமே இல்லைங்க. அதன் பிறகு வந்து அந்த பெட்ரூம் வந்து கையை வச்சு இப்படி நகர்த்துறாங்கங்க அந்த மூணு தோழிகளும். அப்படி திறந்து பார்த்தா வந்து அப்படி கதவு வந்து நைஸ் அப்படி திறக்குதுங்க. அப்பதாங்க தெரிஞ்சிருக்கு இந்த டோர் வந்து லாக்கே பண்ணல அப்படின்ட்டு. உள்ளுக்குள்ள பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த ஜூலிக்கு வந்து பேருதிர்ச்சி உண்டாக்கிருச்சுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள யாரோ ஒரு நபருங்க அங்கிட்டு இங்கிட்டுமா போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. உடனே உங்களோட தோழிகளை கூப்பிட்டு நீங்களும் பாருங்கடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க இருவரும் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்கங்க. அந்த சமயத்துல அங்க நிக்கிறது யாரு அப்படின்றது தெரியலங்க. யாரோ வந்து இருட்டுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டும் நடக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ பேசிக்கிட்டே நடக்கிற மாதிரி தெரியுது. அதன் பிறகு வந்து நல்லா உத்து பார்த்துருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலே கற்பனை பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முன்னும் பின்னுமா குறுக்க நெருக்க ஒரு நபர் வந்து நடந்துட்டு இருந்தார் இல்லையா அந்த ரூம்குள்ள. அந்த இடத்துல வந்து இவங்க உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த செகண்டே அவங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு கரிய தோற்றத்தோட ஒரு முகம் வந்து நிக்குதுங்க. அந்த முகத்தோற்றத்தை இவங்களால விவரிக்கவே முடியலங்க. ஏன்னா தலைவிரி கோணத்தோட ஒரு பெண்மணி இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுக்குது. அந்த லைட்டு பிளிங்காய் பிளிங்காய் எரியறப்ப வந்து அந்த முகத்தோற்றம் வந்து நல்லாவே உங்களுடைய மூன்று பேருமே வந்து கண்கூடா பார்த்துருக்காங்க. உடனே அலறி அடிச்சுட்டு கத்திக்கிட்டு பதறிட்டு அப்படி வந்து வெளியே ஓடலாம்னு ட்ரை பண்றாங்கங்க. அப்படி ஓடிட்டு இருக்கும்பொழுது இந்த ஜூலின்ற பொண்ணு வந்து அப்படி தட்டு தடுமாறி வந்து அந்த ரூம்குள்ளே வந்து கீழே விழுந்துறாங்க. விழுந்தோடனே என்ன பண்றாங்கன்னா, இந்த இரண்டு தோழிகள் இருக்காங்க இல்லையா, அதுல ஒரு தோழி வந்து டக்குன்னு வெளியே போயிடறாங்க. வெளியே போனதுக்கு அப்புறம் இன்னொரு தோழி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஜூலி வந்து கை கொடுத்து காப்பாத்துவாங்களான்னு பார்த்தா நீ இதுக்குள்ளே கடா அப்படின்ற மாதிரி வந்து அப்படி வெளியே போயிட்டு இந்த டோரை வந்து லாக் பண்ணியிருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த தோழி ஏன்டி இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கிளாஸ்ல அவங்களுடைய ஜூலி ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் வம்பிழுத்துட்டு கிண்டல் பண்ணிட்டே இருந்திருப்பாங்களாங்க. இதை தெரிஞ்சது பிறகு அவங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய தோழி வந்து சத்தம் தாங்க போறாங்க. இந்த மாதிரி நேரத்துல எதுக்கடி தேவையில்லாம அவளை வந்து வம்பிழுத்துட்டு இருக்க, பயந்துர போராடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டா, நீ முதல்ல ரூமுக்கு வா அப்படின்ற மாதிரி அவங்களோட கையை பிடிச்சி இழுத்துட்டு அவங்களோட ரூமுக்கே வந்துட்டாங்க. அதன் பிறகு அந்த அமானுஷமான இருக்கக்கூடிய இந்த ரூம்குள்ள ஜூலி வந்து கத்தி கத்தி பார்த்துருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. இவங்களுடைய சத்தம் வந்து வெளியே யாருக்குமே கேட்கவே இல்லை. ஆனா அந்த இடம் வந்து சைலண்டா இருக்கக்கூடிய இடம் தாங்க. இவங்க கத்துனாலே நல்லா கேட்கும். ஆனா வந்து இவங்களுடைய சத்தம் வந்து எவ்வளவோ கத்தியுமே வந்து வெளியே கேட்கவே கிடையாதுங்க. உடனே பதறி போய் இந்த ஜூலின்றவங்க வந்து கதவை திறக்க ட்ரை பண்ணாங்க, த திறக்கவும் முடியல. அதன் பிறகு வந்து அந்த ரூம்குள்ளேயே வந்து சுத்தி முத்தி தேடி இருக்காங்கங்க. அந்த சமயத்துல யாரோ ஒரு பெண்மணியும் ஒரு ஆண்மகன் கலந்த மாதிரி ஒரு வாய்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் அந்த ரூம் கிட்ட தான் நம்ம வந்து பயந்து ஓடி வந்தோம், மறுபடியும் இந்த ரூம் கிட்ட போய் நெருங்கி போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பக்கத்துல நெருங்கி போய் பார்க்குறாங்க. அப்படி நெருங்கி போய் பார்க்கும் பொழுது அந்த ரூம்குள்ள இருக்கக்கூடிய ஃபேன் இருக்கும் இல்லையா, ஆல்ரெடி வந்து ஹோட்டல் அப்படின்னாவே வந்து ஃபேன் எல்லாமே வந்து அப்படியே அட்டாச்சாக தாங்க இருக்கும். அந்த ஃபேனை வந்து யாரோ ஒரு நபர் வந்து அப்படி தூக்கில தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்தா ஜூலிக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க.
உடனே யார் இப்படி தொங்கிட்டு இருக்கா, இவ்வளோ நேரம் நம்ம இந்த இடத்துல தானே உத்து பார்த்தோம், அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அந்த லைட் வந்து பிளிங்காய் பிளிங்காய் எரியிற டயத்துல மட்டும் தாங்க அந்த இடத்துல வந்து தெரியுது நல்லா. உடனே அந்த ரூம் கிட்டே பயத்தோட பதட்டத்தோட வந்து நம்ம எப்படியாவது அந்த ஆள் யார் அப்படின்ற மாதிரி பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போயிட்டு அதுல இருக்கக்கூடிய சுவிட்ச் போர்டு வந்து டக்குன்னு போடுறாங்கங்க. போட்டு பார்த்தா மிரண்டு போயிட்டாங்கங்க. உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து அப்படி தூக்குல தொங்குற மாதிரி தெரியுது. இதை பார்த்தது அதே இடத்துல இருந்து மயக்கம் போட்டு ஜூலி ஆன்னு கத்திட்டு வந்து விழுந்துட்டாங்கங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு ஜூலிக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க. அதிகாலையிலேயே விடிஞ்சிருச்சு. அப்படி விடிஞ்ச பிறகு இவங்களுடைய கைடா வந்திருந்த அந்த கிளாஸ் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லா பெண்களும் வந்து இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஜூலி மட்டும் மிஸ்ஸிங் இல்லையா, அதனால வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த ஜூலின்ற பொண்ணு எங்க போனா காலையில இருந்து ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே எல்லா பெண்களும் வந்து சைலண்டா தான் இருந்திருக்காங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய இந்த ஜூலியோட திக் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த இரண்டு பெண்களும் வந்து முகமே சரியே இல்லைங்க. என்னாச்சு உங்க ரெண்டு பேரும் முகமும் சரியில்லை, உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது, ஏதோ நடந்திருக்குது, ஒழுங்கா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அதன் பிறகு இந்த இரண்டு தோழிகள்ல ஒரு தோழி மட்டும் ஓன்னு அழுதுட்டாங்கங்க. நைட்டு நாங்க அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ரூமுக்கு போனோம். அந்த ரூம்ல பார்த்துட்டு ஏதோ ஒன்று பார்த்துட்டு பயந்துகிட்டு வெளியே ஓடி வந்தோம். இவ வந்து ஜூலியை உள்ள தள்ளி கதவை மூடிட்டா அப்படின்ற மாதிரி வந்து ஓன்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்கங்க. இதை கேட்டதை அந்த ஸ்டூடெண்ட்டை பார்த்து இந்த டீச்சர் வந்து முறைச்சிருக்காங்கங்க. தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போகாதீங்க, நான் எவ்வளோ உங்கள்கிட்ட கெஞ்சினேன் இல்லை, அப்புறம் அந்த ரூம் போனீங்க, போனது மட்டும் இல்லாமல் ஜூலியை ஏன் அப்படி உள்ள தள்ளி விட்டீங்க அப்படின்றது கோபத்தோட பேசிட்டு வெளியே வந்துட்டாங்கங்க. வெளியே வந்துட்டு அந்த ரூம் கிட்ட வந்து நெருங்கி போய் பார்க்குறாங்கங்க. ஆனால் உள்ளுக்குள்ள போறக்கு இவங்களுக்கே பெரிய பயமா இருக்குது. உடனே அந்த ரூம் பாய்க்கு ஃபோன் போட்டு, ஏன்னா அவர் தானே இந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வார்ன் பண்ணியிருந்தாரு, அதனால அவரே கூப்பிட்டுருக்காங்கங்க. அப்படி கூப்பிட்ட பிறகு அந்த ரூம் பாய் பக்கத்தில் நெருங்கி வந்துட்டாரு. நான் தான் உங்களை யாரையும் போக விடாம பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன்ல, எவ்வளோ சொல்லி வந்து நீங்கள் ஏன் போக விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு அந்த டீச்சர் வந்து சாரிங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு அப்படின்றே தெரியல, நைட் நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை திறந்து உள்ளுக்குள்ளே போய் தேடி பார்க்கலான்னு போகிறாங்கங்க. அதன் பிறகு அந்த டீச்சரும் அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூம் பாய், அது போக வந்து ஒரு இரண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸுங்க, உங்க எல்லாருமே அந்த ரூம்லேயே நெருங்கி போயிட்டாங்கங்க. அப்படி நெருங்கி போயிட்டு ஒவ்வொரு பெட்ரூமாக தேட ஆரம்பிக்கிறாங்கங்க. அப்படி தேடிட்டு இருக்கும் பொழுது ஆல்ரெடி அந்த ரூம் பாய்க்கே வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதனால நம்ம இந்த பெட்ரூம்ல வந்து தேடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பா சொல்றாரு. உடனே இந்த டீச்சருமே அந்த ரூம் கிட்ட நெருங்கி போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே வந்து திகச்சு போயிட்டாங்கங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலின்ற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த ரூம்ல இருக்கக்கூடிய டோர் மேல இருக்கக்கூடிய ஒரு லாப்புங்க. அந்த லாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா உயரமா இருக்கக்கூடிய ஒரு லாப் தான். அந்த லாப்ல அந்த பெண்மணி வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்கங்க. என்னாச்சு, இவ்வளவு உயரத்துல வந்து அவ எப்படி ஏறி போயிருப்பா, என்ன நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அந்த கிளாஸ் டீச்சர் வந்து அந்த ரூம் பாய் கிட்ட கேட்கறாங்கங்க, இந்த ஜூலின்ற பொண்ணு வந்து எப்படி ஏறிப்பா, ஆல்ரெடி வந்து அவ வந்து ஹைட் கம்மியான பொண்ணு தானே, இதுல வந்து இப்போ ஏணி படிக்கட்டு இந்த மாதிரி வச்சா மட்டும் தான் ஏறி போக முடியும், ஆனா எப்படி இவ ஏறிப்பா அப்படின்ற மாதிரி வந்து குழப்பத்தோட நின்றுருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ரூம் பாய் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து நீங்க பிடிக்காதீங்க, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூமை வந்து நீங்க வந்து பிடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து நான் எவ்வளோ சொன்னேன், இது எதையுமே கேட்காம வந்து பிடிச்சது மட்டும் இல்லாம அந்த பெண்மணி வேற தனியா போக வச்சிட்டீங்க, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஜூலியை பார்த்து வந்து சத்தம் போட்டு எழுப்புறாங்கங்க. இவங்க எல்லாரும் ஜூலின்ற பேரை சொல்லி கூப்பிட்டதுக்கு பிறகு வந்து ஜூலி வந்து ஒரு கட்டத்தில் வந்து முழிச்சிட்டாங்கங்க. முழிச்சதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அவங்களுக்கே வந்து மிரண்டு போயிட்டாங்க. சுற்றி இருக்கக்கூடிய இடத்த எல்லாமே பார்த்துட்டு இவ்வளோ உயரத்தில் நம்ம எப்படி ஏறணும், நம்ம வந்து இறங்க முடியலையே அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. அதன் பிறகு வந்து டீச்சர் என்ன சொல்றாங்கன்னா, நீ தானே ஏறின, எப்படியாவது இறங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜூலி வந்து சத்தியமாக சொல்கிறாங்க, நான் வந்து ஏறவே இல்லை, நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்தேனே எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து குழம்பி போயிருக்காங்க. அதன் பிறகு வந்து அந்த ஸ்லாப்ல இருந்து வந்து கீழே குதிச்சு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து பிடிச்சிருக்காங்கங்க. அப்படி பிடிச்ச பிறகு சத்தம் போட்டுட்டு வந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க. அப்படி கூட்டிட்டு வந்த பிறகு எதுக்கு அந்த ரூமுக்கு போனா நைட்டு தேவையில்லாத வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு ஒரு சத்தம் போட்டது பிறகு வந்து இவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல பேய் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதனால வந்து கியூரியாசிட்டி தாங்காம நாங்க மூணு பேர் வந்து அந்த ரூமுக்கே போயிட்டோம். அப்படி ரூமுக்கு போய் பார்த்ததுக்கப்புறம் என்ன நினைச்சுன்னு தெரியல, பயந்துட்டு வெளியே ஓடி வரப்ப இவ என்னை உள்ள பிடிச்சி தள்ளி பூட்டிட்டா அப்படின்ற மாதிரி நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு நான் மயக்கம் போட்டு விட்டுட்டேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல மேம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த ரூம்ல வந்து நம்ம இருக்கவே கூடாது, நம்ம வேற ஏதாவது ஒரு ரூம் கூட நம்ம வந்து மாறிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து அந்த ரூம் பாய் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த ரூம் பாய் அந்த மேனேஜர்கிட்டே நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிட்டு வேற ஒரு ரூம் பார்த்து இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ரூமை மாற்றி போன பிறகு வந்து இவங்க எல்லாருமே வந்து இந்த ஜூலி கிட்ட வந்து நெருங்கி போய் பேசுறதுக்கு பயந்தாங்க. ஏன்னா அந்த ஜூலின்றவங்க வந்து ஆல்ரெடி இந்த பயந்து வந்தாங்க இல்லையா, அதுல இருந்து யார்கிட்டயுமே பேசாம உருனே தான் வந்திருக்காங்க. அதன் பிறகு ஊட்டி சுற்றி இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் இந்த மாதிரி நிறைய இடம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சுற்றி பார்க்கறதுக்காக வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த ஜூலின்ற பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு உடம்பு முடியல, அதனால நான் ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த டீச்சருமே வந்து எதுவுமே சொல்லவே இல்லைங்க. சரி பரவாயில்ல, அவங்க உடம்பு முடியல போல, அதனால இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து அவங்க கூட ஒரே ஒரு பெண்மணி மட்டும் விட்டுட்டு இவங்க எல்லாருமே வந்து சுற்றி பார்க்க போயிட்டாங்க. அப்படி சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்த பிறகு அந்த ரூம் வந்து செக் அவுட் பண்ணிட்டு இவங்க வந்து ஊருக்கே கிளம்புறாங்கங்க. அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரி ஊருக்கு வந்து தோராயமாக ஒரு இரவு ஒரு பதினோரு மணிக்கு தாங்க இவங்களுடைய வீட்டுக்கே வராங்க. அதாவது ஜூலியோட வீட்டுக்கே வந்து பஸ் நிற்கிது. அப்படி பஸ் நின்ற பிறகு அந்த ஜூலியை வந்து அவங்களுடைய வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சுட்டு இவங்க வந்து மறுநாள் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி கிளம்பி போயிட்டாங்கங்க. அப்படி ஜூலி வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க வந்து இயல்பான நிலைமையில இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டமாக அவங்க வந்து ஸ்கூலுக்கு லீவே போட்டிருக்காங்க, உடம்பு முடியாம தான் இருந்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச பிறகு இவங்களுடைய கிளாஸ் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு டூருக்கு போனப்ப என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாமே வந்து உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட பிறகு இவங்களுடைய அப்பா அம்மா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க சொல்றதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நம்மளுடைய மகளுக்கு வந்து உடம்பு முடியல, அதனாலதான் அப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்கங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லைங்க, அதே மாதிரி பேய்கள் அமானுஷங்கள் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால இவங்க வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம டாக்டர் கிட்ட நல்லபடியா கூட்டிட்டு போனோம் அப்படின்னா வந்து சரி பண்ணி கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களா வந்து ஜூலி அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உடம்பு முடியாம போயிட்டு இருந்திருக்காங்க.
குறிப்பிட்ட சொல்லணும்னா அவங்களுடைய நோஸ்ல இருந்து கோல்டு வந்து அடிக்கடி வந்து தானா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டே இருந்துக்குங்க. அதே மாதிரி வாணி வடிச்சுக்கிட்டே இருந்திருக்குது. இது எல்லாமே பார்த்துட்டு இவங்க எல்லாமே வந்து ஒரு கட்டத்துல வந்து மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. நம்ம வீட்டுக்கே செல்ல பொண்ணு இவ தானே, இவ்வளவு ஆசை ஆசையால வளர்த்தோம், இவளுக்கு ஏன் இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் திகச்சு போய் தான் இருந்திருக்காங்க. அன்றைய இரவு தோராயமாக ஒரு இரண்டு மணி இருந்திருக்குங்க நடுநிசி நேரம். அந்த சமயத்துல இவங்களுடைய வீட்டுக்கு வெளியே வந்து குடுகுடுப்புக்காரர் வந்து பேசிட்டு போற மாதிரி தெரியுதுங்க. உடனே இந்த சத்தத்தை கேட்டுட்டு ஜூலியோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜன்னல்கிட்டே வந்து நின்று என்ன பேசுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. என்ன காரணம், அவங்க வந்து வெளியே எட்டியும் பார்க்க கூடாதுங்க. அதே மாதிரி அவருமே வந்து இப்ப பார்த்துட்டு குறி சொல்லிட்டு போறவர் வந்து அப்படி இவங்க யாராவது பாக்குறாங்கன்னு தெரிஞ்சா வந்து சொல்லாம போயிடுவாரு. அதனால என்ன பேசுறான்ற மாதிரி கவனிச்சுட்டே இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல அந்த குடுகுடுப்புக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய வீட்டுல வந்து துர்சக்தி இருக்குது, அதனால மரணமே நிச்சயம் வர வாய்ப்பு இருக்குது, இதுல இருந்து நீங்க காப்பாத்தணும் தப்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பராசக்தியை போய் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டே போயிட்டு இருக்காருங்க. உடுக்கி அடிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை கேட்ட பிறகு ஜூலியோட அப்பாவுக்கு வந்து ஒண்ணுமே புரியலங்க. எதுக்கு நம்ம வீட்டை பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு, இப்பெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிருக்காருங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த குடுகுடுப்புக்காரர் வந்து உங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாருங்க. அப்படி குடுகுடுப்புக்காரர் ஜூலி வீட்டு வாசலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு வந்து கூப்பிடுறாருங்க. உடனே வெளியே வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூலியோட அப்பாவும் அம்மாவும் தாங்க வராங்க. வந்தது பிறகு அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து கோபமே வந்துருச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா உன் வீட்டுல வந்து மரணம் உலகம் அப்படின்ற மாதிரி வந்து நீ சொல்லிட்டு போயிருப்ப, இதெல்லாம் வந்து என்னால ஏத்துக்கவே முடியாது, இப்பயே உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோபத்துல துடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன காரணம்னா அவங்களுடைய மகள் வந்து ஆல்ரெடி வந்து உடம்பு முடியாம இருக்காங்க. வீட்டுல வந்து மரணம் உழுவ போகுது அப்படின்டா வந்து வேற யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது இல்லையா, அவங்கள பார்த்து தான் சொல்ற மாதிரி இருக்குது அப்படின்றக்காக தாங்க கோவப்பட்டு அவரை வந்து அடிக்க போயிட்டாங்க. அந்த சமயத்துல அந்த குடுகுடுப்புக்காரர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களுடைய மகளுக்கு என்னென்ன நடந்துச்சோ அப்படியே ஒவ்வொன்றா புட்டு புட்டு வச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பராசக்தி கோயில் பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் பார்க்கறது நல்லது. அப்படி மட்டும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வந்து கட்டாயமாக மரணம் வந்தே ஆகும், இதை வந்து யாருனாலும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு ஜூலியோட அப்பா அம்மாவும் ஒருவேளை காசுக்காண்டி தான் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு போல அப்படின்ற மாதிரி அவர் பாக்கெட்ல இருந்து நிறைய காசு எடுத்து அவர் கையில் வந்து கொடுக்குறாங்க. முதல்ல அந்த காசை வாங்கிட்டு வந்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இந்த குடுகுடுக்காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த காசை வந்து ஒரு கையிலேயே வாங்கவே இல்லைங்க. நான் காசுக்காக சொல்லலை சாமி, நான் நடக்கிற சொல்றேன், என்னுடைய ஜக்கம்மா வாக்கு பொய்யாகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த தாண்டி திரும்பியே பார்க்காம போயிருக்காருங்க. அதன் பிறகு உங்களுடைய அப்பா அம்மாவுக்கே வந்து கன்ஃபியூஷன் வந்துருச்சுங்க. காசே வாங்காம போறாருன்னா அவர் வந்து ஒருவேளை உண்மையை சொல்லலாம்ல, இருந்தாலும் நம்ம வந்து பொறுமையா இருப்போம், நாளை கூட நம்ம வந்து கோயில் போவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா அன்றைய இரவு தாங்க இந்த ஜூலின்ற பொண்ணோட உடம்புல வந்து ஆன்மா இருக்கு அப்படின்றத அவங்களுடைய அப்பா அம்மாக்கே உறுதிப்படுத்துச்சு. அப்படி என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா அன்றைய இரவு நடுநிசி நேரம் ஒரு மணி இருந்திருக்குங்க. இவங்களுடைய ஜூலின்ற பொண்ணு வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கப்பட்ட ரூம்ல வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வந்து உட்காந்து பேசிட்டு தாங்க இருந்திருக்காங்க. நம்ம மருத்துவமனைக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டோம், ஆனால் சரியாகிற மாதிரி தெரியல. இப்போ பார்த்தா ஒரு குடுகுடுப்புக்காரர் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போறாரு, நம்ம இதெல்லாமே கவனிச்சுட்டு நம்ம பார்க்கறது நல்லதுமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது யாரோ ஒரு ஆண்மகன் வந்து அழக்கூடிய சத்தம் கேட்குது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அந்த ரூம்ல வந்து கிடைச்சலையே அமானுஷ்யமா இருக்கக்கூடிய அந்த ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல அதே சத்தம் தாங்க.
இந்த சத்தத்தை கேட்ட பிறகு இவங்க எந்த என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய இந்த ஜூலின்ற பொண்ணோட ரூம் கிட்ட நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போயிட்டு உள்ள போய் பாக்குறாங்க. இவங்களுடைய கண்களாலே வாழ்க்கையில கற்பனை பண்ண முடியாத காட்சி கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பொண்ணான ஜூலி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, கருன்னு ஒரு கரிய உருவங்க. அந்த கரிய உருவத்தோட முகத்தோற்றத்தை வந்து நல்லா உத்து பாக்குறாங்க. தலைவிரி கோணத்தோட உட்காந்துருக்குது. ஆக்ரோஷமா உட்காந்துட்டு உங்களை பிடிச்சி அமுக்குற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. இதை பார்த்துட்டு தாங்க நம்மளோட மகளை காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு ஏய் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இப்படி உள்ளுக்குள்ளே வந்துட்டாருங்க ரூம்குள்ள. அப்படி ரூம்குள்ள வந்து அடுத்த செகண்டே அந்த கரிய உருவம் வந்து எங்க போச்சுன்னு தெரியலங்க, அப்படி டிசப்பியர் ஆன மாதிரி மறைஞ்சு போயிருக்குது. அதன் பிறகு அவங்களுடைய மகள் கிட்டே போய் நெருங்கி போய் பாக்குறாங்க. அவங்களுடைய மகள் வந்து மூச்சு பேச்சு இல்லாத மாதிரி அப்படின்னு திணறிட்டு இருந்திருக்காங்க. உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணி அடிச்சு எழுப்பி விட்டுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய விபூதி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுத்து அவங்களுடைய தலையில வந்து பூசி விட்டுருக்காங்க. அதன் பிறகு வந்து குளிர் காய்ச்சல் அந்த மாதிரி வந்து நடுநடுங்கி போய் உட்காந்துட்டே இருந்திருக்காங்க விடிய விடிய. இதுக்கு பிறகு நம்ம வந்து யோசிக்கவே கூடாது, பக்கத்துல ஆல்ரெடி வந்து ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா அந்த குடுகுடுப்புக்காரர், அதே மாதிரி அந்த கோயிலுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து அந்த கோயிலுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கூட பூஜை பண்ணியிருக்க மாட்டாங்கங்க. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி இருக்கார் இல்லையா, அவர் உடம்புல வந்து சாமியே இறங்கிருச்சு போல. சாமி இறங்கின அடுத்த நிமிஷமே இந்த பெண்மணியோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து பேச ஆரம்பிச்சிருச்சுங்க. நீ யாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே வந்து அந்த ஆன்மாவும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அப்படி அந்த ஆன்மா என்ன சொல்லியிருக்குன்னா, என்னோட பேர் ரஹிமா, நான் வந்து ஒரு திருநங்கை. சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பையனை வந்து காதலிச்சேன். நானா தேடி போய் காதலிக்கல, அந்த பையன் தான் என்னைய காதலிச்சான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுடைய வீட்டுல வந்து வேற ஒரு பொண்ணு பாக்குறாங்க அப்படின்றனால நீ வந்து திருநங்கை, உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து என்னை விட்டுட்டு போயிட்டான். இந்த வருத்தம் தாங்க முடியாம நான் அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல வந்து தூக்கு போட்டு தொங்கிட்டேன். அதன் பிறகு நான் எங்கேயுமே போக முடியாம அதே இடத்துல வந்து ஆன்மாவா அலைஞ்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல அந்த ரூமுக்கு யார் வந்தாலுமே வந்து கொஞ்ச நேரத்துல பயந்துட்டு ஓடிடுவாங்க. ஆனா அந்த ஜூலி வந்து அந்த ரூம்லேயே வந்து மயங்கி விழுந்துட்டா, அதனாலதான் அவளுடைய உடம்புலேயே நான் வந்து நான் ஏறிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்குங்க. அதன் பிறகு அந்த கோயிலுடைய பூசாரி வந்து இனிமே இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது, இந்த பொண்ணுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, சத்தியவாக்கா கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காருங்க. உடனே இந்த கோயில் பூசாரி சொன்னதை கேட்டுட்டு அப்படியே வந்து அந்த ஆன்மா வந்து மனம் இறங்கிருச்சுங்க. நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்க வரல, என்னுடைய வாழ்க்கையை வாழ முடியாம போயிருச்சு, அந்த வருத்தத்துக்காக தான் வந்து யாரையாவது கிடைப்பாங்களா அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் இவ கிடைச்சா அப்படின்னால தான் நான் ஏறி வந்தேன். இனிமே இவளை தொந்தரவு பண்ண மாட்டேன், இந்த இடத்த விட்டு போயிடுறேன், என்னை எதுவும் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு சத்திய வாக்கா கொடுத்துட்டு டிசப்பியர் ஆயிருக்குங்க. அதன் பிறகு அந்த கோயிலுடைய பூசாரி வந்து என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அதாவது ஜூலியோட அப்பா அம்மா, இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க தைரியமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனா இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த ஜூலியோட அப்பா அம்மா வந்து நம்பவே கிடையாதுங்க. இந்த கோயில் பூசாரி வந்து சும்மா சொல்றாரு போல, அதெல்லாம் பேய் பிசாசெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு உங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதாவது அவங்களுடைய உடம்பால ஒரு பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்கா சரியா இருக்குது. அதுக்கு பிறகு தாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வந்திருக்குது. ஒருவேளை அந்த கோயிலோடைய பூசாரி சொன்ன விஷயம் வந்து கரெக்டாக இருக்குமோ, இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கிளாஸ் டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்கள மறுபடியும் உங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படியே அந்த கிளாஸ் டீச்சர் வீட்டுக்கு வந்த பிறகு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே அந்த டீச்சருக்கு வந்து ஒரு விஷயம் பொறி தட்ட ஆரம்பிச்சிருக்குது. நம்ம ஏன் அந்த ரூம் பாய்க்கே ஃபோன் அடிச்சு நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து கரெக்டா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. உடனே அந்த ரூம் பாய்க்கு ஃபோன் அடிச்சு அந்த இடத்துல அந்த ரூம்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
கொஞ்ச நேரம் தயங்கிட்டு அந்த ரூம் பாயுமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் டீச்சர் மட்டும் இந்த ஜூலியோட அப்பா அம்மாவுக்கு வந்து நடுங்கி நடுங்கி போயிட்டாங்க. என்ன காரணம்னா அந்த கோயில் பூசாரி வந்து சொன்னார் இல்லையா, அதே விஷயத்தை தாங்க இவங்களுமே வந்து சொல்லியிருக்காரு, அந்த ரூம் பாயுமே சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு தாங்க ஜூலியோட அப்பா அம்மாவுக்கும் அவங்களோட குடும்பத்திற்கே வந்து கடவுள் மீது இந்த பேய்கள் ஆவிகள் மீது நம்பிக்கையே வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த ஜூலியோட டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க மறுபடியும் ஃபோன் பண்ணி அவ உடம்பு சரியாச்சுன்னா வந்து ஸ்கூலுக்கே அனுப்பிச்சு வைக்கிங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த குடுகுடுப்புக்காரர் வந்து இவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து குறி சொன்னார் இல்லையா, வாக்கு சொன்னார் இல்லையா, அதே நபர் வந்து இவங்க வீட்டு வாசல் முன்னாடி வந்து போயிட்டு இருக்காருங்க. இதை பார்த்ததும் ஜூலியோட அப்பா வந்து ஓடி போய் வந்து அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான் சாமி, நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்து நீங்க சாப்பிட வரணும், உங்களுக்காக நாங்க விருந்து ரெடி பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் வந்து அந்த குடுகுடுப்புக்காருக்காக விருந்து ரெடி பண்ணி அவர் வந்து வீட்டிலே வந்து சாப்பிட வச்சிருக்காங்க. அதன் பிறகு அவர் வந்து மன திருப்தியோட சந்தோஷத்தோட வீட்டை விட்டு வெளியே போயிருக்காராங்க. இன்னொரு விஷயங்க, இந்த ரூம் பாய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த ஹோட்டல்ல இருந்து வேலையை விட்டு நிப்பாட்டி வேற ஒரு ஹோட்டல் போயிட்டாருங்க. அந்த அமானுஷமா இருக்குது, அதுக்காக வந்து அந்த ரூம்ல வந்து யாருக்குமே விடாதீங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காரு. ஆனா அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து கேட்காம மறுபடியும் மறுபடியும் யாரையாவது விட்டுட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துட்டே இருந்திருக்காருங்க. இதுக்கு பிறகு இந்த இடத்துல வந்து நமக்கு வேலையே தேவையில்லை, வேற ஏதாவது ஒரு ஹோட்டல் போயிடும் அப்படின்ற மாதிரி அந்த வேலையை விட்டுட்டு போயிட்டாராங்க. அதன் பிறகு இந்த ஜூலியோட வாழ்க்கையில எந்த ஒரு அமானுஷ்ய பாதிப்பும் இல்லாம தான் நிம்மதியாக தாங்க இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் என்னுடைய மனைவியோட வாழ்க்கையில நடந்தது பிரதர், இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ண சொன்னதே அவ தான், இந்த மின்னஞ்சலை கட்டாயமாக ஷேர் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணியா சந்தோஷ்க்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்று தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.